ஆன்மீக கல்வினா என்ன? நம்மை அறியாமல் நாம் ஓடிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும், இறைவனை பற்றியான முழுமையான புரிதல் இல்லாத காரணத்தினாலும், இயற்கையை பற்றியான தெளிவில்லாத காரணத்தினாலும், சமுதாய பற்றியான ஒரு உயிரோட்டமோ அல்லது அவர்களுடைய உறவின்மை போன்ற நிலைகளிலே இந்த சிக்கல்களுக்கு ஆளாகி கொண்டு வருகின்றோம். இதையெல்லாம் அறிந்துதான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும், மனதை அமைதிப்படுத்திக் கொள்வதற்கும், உறவுகளை மேம்படுத்திக் கொள்வதற்கும், ஒட்டுமொத்த வாழ்க்கையை நிறைவான வாழ்க்கையாக, முழுமையான வாழ்க்கையாக வாழ்வதற்குமான ஒரு அற்புதமான வாழ்க்கை கலையை, வாழ்க்கை கல்வியை மனவளக்கலை யோகா பயிற்சியாக தோற்றுவித்தார்கள். இதன் தலைவர் சேவைக்காக பத்மஸ்ரீ விருதை பெற்ற பெருமைக்குரியவர் அருள்நிதி SK மையா அவர்களின் சீரிய தலைமையிலும் வழிகாட்டுதலிலும் உலகம் முழுவதும் 2500 இடங்களிலே அறிவு திருக்கோயில்களாக, அறக்கட்டளைகளாக, தவ மையங்களாக இன்று இயக்கம் பெற்று வருகின்றன.
மனவளக்கலை யோகா ஓர் ஆன்மீக கல்வி மற்றும் பயிற்சிகளை அடக்கியது. கிராம மக்களிடையே கொண்டு சென்று கல்லாதவர்களுக்கும் ஏழைகளுக்கும் இலவசமாக கொடுக்கின்ற ஒரு